அன்பார்ந்த குகனைய செல்வர்களே, எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் கூட்டி வைத்த வண்ணமாக ஏப்ரல் மாதத்திலே வரக்கூடியதான புது வருட கணக்கு தங்கள் இல்லத்தில் மற்றும் வியாபார ஸ்தலங்களிலே புதுக்கணக்கு துவங்க வருகின்ற பங்குனி மாதம் பதினேழாம் நாள் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஐந்து மணி முதல் ஏழு பதினைந்து ஒன்பது பதினைந்து மணிக்கு மேலாக பத்து பதினைந்து மணிக்குள்ளாகவும்.
பங்குனி மாதம் இருபத்தோராம் நாள் நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து ஏழு பதினைந்து மணிக்குள், காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து பதினைந்து மணிக்குள். பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து ஏழு பதினைந்து மணிக்குள், காலை ஒன்பது பதினைந்து மணியிலிருந்து பத்து பதினைந்து மணிக்குள். பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு பதினைந்து மணிக்குள், காலை ஒன்பது பதினைந்து மணியிலிருந்து பத்து பதினைந்து மணிக்குள். பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் நாள் பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து பதினைந்து மணி வரை. மேலும் இது பற்றிய விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா சிவஶ்ரீ T.பாபு சிவாச்சாரியார் எட்டு பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தொழில் முனைவோர் அனைவருக்கும் இந்த வருடம் நல்ல செல்வ செழிப்போட நல்ல தொழில் வளம் பெருக எல்லா வல்ல இறைவன் அருள் புரிவாராக.